வணக்கம். கெட்ட சக்தி, அதாவது தீய சக்தி அல்லது நெகட்டிவ் வைப்ரேஷன் ஒரு தனி நபருக்கோ இல்லை ஒரு வீட்டிற்கோ இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதும். சரி, இந்த பரிகாரம் எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, ஒரு தனி நபர் அவங்க மேலே கெட்ட சக்திகள் எதுவும் இருக்கா, நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க கட்டிலில் இப்போ தூங்குறவங்களா இருந்தால் அந்த கட்டிலுக்கு அடியில் ஒரு செம்புலையோ ஒரு டம்ளர்லேயோ தண்ணி வைக்கணும். அதே பாயில் படுத்து தூங்குறவங்களா இருந்தால் அவங்க தலை மாட்டிலையும் கால் மாட்டிலையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் ஒரு செடி, ஏதாவது ஒரு செடியை, ஒரு சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த செடியில் ஊற்றணும். இதே மாதிரி பதினோரு நாட்கள் செய்யணும். பதினோ அந்த செஞ்சு முடித்த பிறகு அந்த செடி வாடாம அப்படியே இருந்துச்சுன்னா உங்க உடம்புல தீய சக்திகள் எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த செடி ரெண்டு நாள்லயே பட்டு போச்சுன்னா உங்க உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு, ஏதோ ஒரு ஏவல் பாதிப்போ ஏதோ ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு வீட்டுக்கு கண்டுபிடிக்கணும்னா வீட்டின் தென்மேற்கு மூலையில் இதே மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அதே மாதிரி பதினோரு நாள் ஒரு செடியில ஊத்தணும். அப்பையும் இதே பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டிற்கு தீய சக்திகளோட பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். பயன்படுத்தி சோதனை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.